நம்பிக்கையே படலை, உன் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை படலை.
என்னால் முடிஞ்சது பாட்டி. இந்த பாருங்க, அரிசி இருக்குது, எல்லா வகை பருப்பும் இருக்குது.
ஆண்டவனே. ஆ.
பாசி பருப்புலேருந்து உளுந்துலேருந்து துவரம் பருப்புலேருந்து கடலை பருப்பு வரைக்கும் இருக்குது.
ம், சரிம்மா.
ரவை, சர்க்கரை, அப்புறம் இது சேமியா பாக்கெட்டு, மிளகு, உங்களுக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு சோப்பு, எண்ணெய், துணி துவைக்கிற சோப்பு.
ம். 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 சரி. ம்.
அப்படியே இதை காட்டிடுங்க.
எடுத்துக்க எடுத்துக்க.
ம் இது வந்து மொத்தமாக இந்த மாதிரி விஷயம்னு சொன்னதுக்கப்புறம் தாத்தாக்காக உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நீங்கள் நினச்சிக்க கூடாதுன்றதுக்காக எல்லாருமே சேர்ந்து அவங்களால முடிஞ்ச காசை கொடுத்து மொத்தமாக இவ்வளவும் அதில் தான் வாங்கியிருக்கிறது.
ம். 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 ம்.
உங்களுக்கு கையிலையும் கொடுத்துருக்குறேன்.
ம், சரிடா.
சரிங்களா? நீங்கள் வந்து யாரும் இல்லைனோ எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது.
எம்மா நீ கடவுளே தான் அம்மா. சரி.
இன்னொன்று, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க.
ம்.
மாதம் மாதம் உங்களுக்கு இந்த மளிகை சாமான் இதோட அதிகமாக கூட நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்.
ம்.
பார்த்துக்கிறவங்கள இப்போ அவங்கக்கிட்ட பேசணுன்னா கூட சொல்லுங்கள்.
அம்மா.
பார்த்துக்கிறவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், எடுத்துன்னு வந்து நான் மொத்தமாக கொடுத்துட்றேன். உங்களுக்கு செஞ்சு போடட்டும். அவங்களுக்கு காசு கூட எதனா மாதம் மாதம்னா கூட கொடுத்துடலாம்.
ம்.
உங்களுக்கு இல்லை அப்படி இங்கே இருக்க வந்து இங்கே கேளுங்க, இங்கே இல்லை வசதி ப வசதி படலை அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்துருங்க.
ம், சரிடா. ஆ ஆ. வந்துடுறேன், வந்துடுறேன்டா.
உங்களுக்கு எல்லாத்தையும் நான் வந்துட்டு பண்ணுறேன். நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் உங்கள் கையில் காசோட நீங்கள் ஐயா இருக்கும்போது எப்படி வாழ்ந்தீங்களோ அதை விட நல்லாவே உங்களை சிறப்பாக வாழ வச்சு நான் கடைசி வரையும் பார்த்துக்கிறேன்.
என் செல்லம்.
நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா?
நான் பெத்த புள்ள இருந்தால் சொல்லணும், அதே சொல்லு. என் புள்ள ஆத்மா உயிர் எவ்வளோ உனக்கு பாருங்க.
நான் உங்கள் உங்கள் பெத்த பிள்ளையா நான் நினச்சிக்கங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கஷ்டப்படாமல் இருந்தால் அதுவே போதும். நான் வேறு எதுவுமே கேட்கல, சரிங்களா?
சரி, நீ அது இருக்கும்போது வந்து இருந்தாக்க பேசிருக்கலாம். சரிடா செல்லம், ரொம்ப நன்றி அம்மா. நீ கடவுளே தான் அம்மா. நீ எனக்கு கடவுளை காய்க்கு வந்து அப்படி குல தெய்வம் அம்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி,
நீ என் குறைய தீர்த்துட்டு கடவுளை தெய்வம்னா தெய்வம் தான்மா.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி. நீங்கள் என்னை எப்போவுமே உங்களுக்கு நான் எட்டு வருஷமாக கொடுத்துன்னு தான் இருக்கேன். என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை மா எப்பயாவது ஒரு தடவை கொடுப்பேன்.
ஆமாம்.
இனிமேல் மாதம் மாதம் கொடுக்க போகிறேன். நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு என்னைக்கு உங்களுக்கு இங்கே இப்போ பார்த்துக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு சரி அவங்களுக்கும் கஷ்டம் வேணாம்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக வந்துருங்க என்கிட்ட.
சரிடா அம்மா, சரி. ஆமாம் ஆமாம்மா.
நான் பார்த்துக்கிறேன் உங்களை கடைசி வரைக்கும் நான் உங்கள் கூட இருந்து நான் உங்களை பார்த்துக்கிறேன்.
ம், சரிடா. சரிடா.
கூட எப்போவுமே ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம்.
இனிமேல் நான் எவ்வளோ நாளைக்கு, இன்னும் நான் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்? இருக்க மாட்டேம்மா. இன்னும் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி.
எனக்கு இந்த மீட்டிங் கீட்டிங் நடந்தால் பேசுறதுக்கு கூப்பிடலாம்.
ம்
எனக்கு பாடுறதுக்கு தான் ரொம்ப ஆர்வம்.
ம் ம்
நல்லா நீ பா நான் பாடுனது நீ கேட்டிருக்க மாட்டேன்.
ம் ம்.
அப்படியே சுற்றலாம் அதே அந்த அதை வச்சு தான் எங்கன்னா உக்காந்து இவங்க கஷ்டத்தை தீர்க்கணும், நாமளும் எதனா வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். நீங்கள் பாருங்களேன், வயசாயிடுச்சு உங்களுக்கு.
ஒண்டியாக போக முடியாது.
இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு உங்கள் ப பையனோ இல்லை பொண்ணோ இல்லை பேர பசங்களோ இருந்தால் உங்களுக்கு சம்பாரிச்சு போட மாட்டாங்களா?
ம் ம் ஆமாம். இல்லைம்மா.
அந்த மாதிரி உங்களுக்கு செய்யறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதை அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன்.
சரிடா,
அதனால நீங்கள் கவலைப்படாமல் இதுக்கு மேலே நான் உழைக்கணும் போகணும் அப்படிலாம் நினைக்காதீங்க.
நன்றிடா செல்லம், நன்றிடா செல்லம். சரி. ம் சரி சரி, ரொம்ப நன்றிம்மா.
அமைதியாக உட்காந்து நான் நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, அதே போதும். நீங்கள் உட்காந்த இடத்துல இருந்தே பண்ணுற ஒரே வேலை இதுதான் எங்களுக்கு. எங்களை மாதிரி என்னைக்கும் சரி, எனக்கு மட்டும் பண்ணுங்கன்னு இல்லை, என்ன மாதிரி பண்ணுற எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, வாரி வழங்குறவங்க இருக்காங்க. அவங்களாம் கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி நாங்கள் இப்படி உங்களுக்கெல்லாம் தேடி தேடி வந்து கொடுத்துன்னு இருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாண்டா, ஆமாம்.
அதனால அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீங்கள் எப்போவுமே எங்களை நினச்சி கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் இன்னும் நிறைய செய்ய முடியும்.
தர்மம்.
எல்லாமே நாங்கள் பார்த்துப்போம்.
ஆமாண்டா, தர்ம சக்தி இருக்கிறது உண்மைன்னா, தர்ம சக்தி தான் ஆகாயம் பூமி உண்மைன்னா கண்டிப்பாக இந்த நல்லது செய்யுங்க.
சரிங்களா?
அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்களே. மற்ற ஆண்டவனும் கோழி இதுவும் அந்த இதுவும் இது இல்லை.
நன்றி பாட்டி, நன்றி பாட்டி.
சத்தியம் இருக்குது. சத்தியம் எல்லாத்துக்கும் வாழ்மை உண்மை எல்லா ஒரு இதுலையும் இப்போ பாதுகாக்க வேண்டியது சத்தியம்.
ம். ம்.
நம்ம சத்தியத்தை கண்டுபட்டு நல்ல இதயத்தோடு நம்ம தூய்மை அது கூட எனக்கு செய்துக்கிற பாரு. இது ஆண்டவன் இருந்தால் உண்மையான்னு சொன்னால் நீ இந்த அஞ்சாயிரத்துக்கு செய்தது ஒரு ப- பத்து லட்சம் உங்களுக்கு அந்த வருமானம் ஆண்டவன் கொடுப்பான். ஆனால் ஆண்டவன் இருக்கிற மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ அதெல்லாம் சொல்ல முடியாது. பெரிய கதை கதை எழுதணும்.
எனக்கே தெரியும் பாட்டி, எனக்கே நல்லா தெரியும்.
இல்லை இல்லை, கதை எழுதணுமா? அது யாரை சொல்ல மு- சொல்ல முடியாது. ஒரு உன் கையில் ஒரு நாளைக்கு நான் என் பே பேத்தி மாதிரி பெத்த பொண்ணு மாதிரி உன் கையில் ஒரு நாளைக்கு என் குறைய சொல்லிட்டு இருந்தால் நான் செத்துட்டு ஆத்மா சாந்தி அடைஞ்சிடுமே.
ம். ம். அப்படிலாம் சொல்லாதீங்க, விடுங்க.
அந்த மாதிரி.
நீங்கள் உங்களை மாதிரி பெரியவங்களெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை. இருந்த அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் எங்களுக்கு கொடுங்க.
ஆமாண்டா ஆமாண்டா.
அவங்க அவங்களுக்கு செய்கிற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல. அது மூலியமாக நாங்கள் உங்களை மாதிரி இருக்கிற பெரியவங்களுக்கு எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம்.
நீங்கெல்லாம் தூய உள்ளம் கொண்ட மனித தெய்வங்கம்மா. நீங்கெல்லாம் மனித தெய்வங்க. வாசிக்கு பெண் தெய்வம் மாதிரி, அது திருவள்ளூர் ஆண் தெய்வம் மாதிரி. நீங்கெல்லாம் யார் கொடுக்குறாங்களோ இல்லை, நீங்கள் இல்லைன்னு அந்த யார் இந்த இதை சொல்லி அந்த மூலியமாக கொண்டாந்து கொடுப்பாங்க சொல்லு.
ம்.
அதனால் சிறிய உதவி செய்தாலும் எது எப்படி செய்தாலும் வாசிக்கு வ இது மாதிரி வாழ முடியலன்னா கூட அவங்க சொந்தக்காரர் தான் நீங்கள் தான். எனக்கு தெரிஞ்சது திருவள்ளூர் கூட ஒரு தெய்வம் கிடையவே கிடையாது உலகத்தில்.
கண்டிப்பாக பாட்டி. சரிங்க பாட்டி. சரி, நீங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, சரியா?
அவரு தாங்க தெய்வம் எனக்கு தெரிஞ்சு. ம் சரிம்மா.
நீங்கள் தயங்காமல் பக்கத்தில் யார் இருந்தாலும் கூப்பிட்டு ஃபோன் பண்ணுங்கள்.
ம் சரி சரிடா.
இல்லை வீட்டில் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா கூட ஃபோன் பண்ணுங்கள்.
ம் சரி.
சரிங்க பாட்டி.
ம் சரிடா.
சரிங்க, நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே அவங்க பார்த்துக்கிறாங்கன்னா இருக்கிற வரைக்கும் இருங்க.
சரி.
அப்படி அவங்களால முடியல, இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு கஷ்டம் இருக்குது, இங்கே இருக்க முடியலன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
ம் சரிம்மா.
இங்கே இதே திருநின்ற ஊரில் தான் நம்ம வீடு இருக்குது.
ம் ம் சரி.
சரியா? நான் குழந்தைங்களுக்காக இப்போ லைசன்ஸுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ம் சரிம்மா.
அது கிடைக்கட்டும், அது ஒரு பக்கம் போட்டோம். நீங்கள் வாங்க, நான் மேலே வச்சு கூட பார்த்துப்போம் உங்களை.
ம் ம் ம்.
எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. என்னை யார் என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்கள் சம்மதத்தோட உங்கள் விருப்பத்தோட நான் இங்கே வந்து இருக்கிறேன்னு.
ஏன் அப்படி வந்தால் ஏன் சேர்த்துக்கிறேன்னு கேட்பாங்களா?
நீங்கள் இல்லை இல்லை, யாராவது இப்போ நம்ம ட்ரஸ்ட்டு வச்சிருக்கிறதுனால கேட்பாங்கல்ல, அது போலீஸ் மூலியமாக தான் வரணும்.
ஆ ஆ ம்.
ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்தோ இல்லை ஏதாவது இருந்து உங்களுக்கு பசங்க கிசங்க யாருன்னா இருந்தாங்கன்னா வந்து, அது தெரியும் பாட்டி, இருந்தாலும் சொல்கிறேன்.
யாரும் இல்லைப்பா. என்ன என்ன ஏதுன்னு கேட்கறது.
இப்போ அந்த மாதிரி வந்து கேட்டாங்கன்னா வந்துட்டு அது நாளைக்கு இப்போ நாங்கள் ஏதோ எடுத்துக்கிற மாதிரி பிரச்சனையாகும்ல, அதுக்காக தான் இப்போ இந்த லைசன்ஸ்லாம் வாங்குறதே.
ஆ ஆ ஆ ஆ
அதனால தான் நான் வாங்கிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஆ சரிடா சரிடா.
நம்மள நம்ம மேலே நாளைக்கு எந்த இதுவும் வரக்கூடாதுல்ல. இப்போ நீங்கள் வர்றதுன்னா சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன்ற, புரியுதுங்களா?
ம் சரி. என்ன இல்லை ஆ ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா.
நீங்கள் இப்போ இங்கே இருக்க இங்கே பார்த்துக்கிறாங்கன்றதுனால நான் உங்களை இங்கே இருக்கிறதுக்கு ஓகே சொல்கிறேன். சரிங்க பாட்டி.
பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அக்கத்தில் பக்கத்தில் ஒரு துளி கிள்ளி ஈஞ்சது கிடையாது.
ம் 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 ம்.
ஆனால் நீ எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து நாங்கள் யாரோ என்னவோ தெரியாத செய்கிற நீங்கள்லாம் இந்த பூமிக்கு அனுப்பின பெரிய பொக்கிஷம். நடமாட மனித தெய்வங்க உருவில் திருவள்ளூருக்கு சொந்தக்காரே வாசகிக்கு பேத்தி பேரனுங்களாகும் நீங்கள்லாம். அதை தான் நான் சொல்கிறேனே தவிர எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாதுப்பா. கடவுள் இருந்தால் ஒவ்வொருத்தர் கொடுமைக்கும் இந்த மாதிரி காரணம் கிடைக்காது.
விடுங்க பாட்டி. அந்த க நீங்கள் ஏதோ வருத்தப்படுறது தான் இந்த மனுஷங்க மூலியமா போய் உங்களுக்கு எப்போவுமே உதவி கிடைக்கிறதுக்கு வந்துட்டு வழி செஞ்சுருக்காங்க.
ஆமாம். ம் ம். ஆமாம் ஆமாப்பா. ஆமாம்.
ஏதோ ஒரு சக்தி இருக்குது, கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். அவ்வளோதான், விடுங்க.
ஆமாண்டா கண்ணா.
நீங்கள் எப்போ வரணும்னு தோணுதோ நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் சரி. ம். அம்மா நீ என்ன கூட சொல்லு, நான் இதை செய்யுவேன்னு நான் கொஞ்சம் கூட கனவுல கூட காணல.
சரிங்களா?
அந்த பொண்ணு கூட அப்படிதாம்மா.
ம்
அந்த நம்பர் கூட இருக்குது.
ம் ம் ம்
நீ வேணா கூட ஃபோன் பண்ணிப்பாரு. பத்து கிலோ அரிசி கொடுக்கா, அந்த மாதிரி ஒரு கிலோ எண்ணெய், ஒரு கிலோ உளுத்தம் பருப்பு, ஒரு கிலோ துவரம் பருப்பு, அதுதான் தரான்.
ம் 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 ம்
மாதம் மாதம் தரான். இப்போ இது இல்லை, நான் போய் வாங்கலை.
ம் ம்
அந்த அம்மாவுக்கு இப்போ லெட்ரு எழுதியிருந்தாரு. திருக்குறள்லாம் நல்லா வச்சு எழுதுவார்.
ம் ம் ம்
அப்போ எழுதுனதை வச்சு பத்தாயிரம் அனுப்பிச்சு அந்த பொண்ணு.
ம் ம்.
அந்த அம்மா சங்கரமா ராஜாராணி.
சரிங்க சரிங்க பாட்டி.
ஆ ஆ அவங்கெல்லாம் நான் ம்
ம் ஏதோ ஒன்று எல்லாருமே உங்களை மாதிரி ஆளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க எங்கெங்கேயோ.
ஆ சொல்ல மாட்றாங்கப்பா.
அது என்ன தி நான் இப்போ எனக்கு ம் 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 ம்.
கண் தீரவங்க எவ்வளவோ கேட்டு அழுது கெஞ்சி கேட்டுட்டேன். ஆஹா ஏன் நம்மளுக்கு என்ன?
இப்போ நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்போ காலி ஆகுறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க.
ம் ம் சரிடா.
நான் எல்லாருக்கிட்டையும் உதவி கேட்டு எவ்வளோ கொடுக்குறாங்களோ என்னென்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ஆ
அது காசாகவும் சரி, உங்களுக்கு அரிசி பருப்பு எதாக இருந்தாலும் சரி.
ஆ சரி அம்மா. சரி.
சரிங்களா?
ஆ சரி ச சரி ச சரி.
நீங்கள் வந்து எந்த இதுவும் இது பண்ணிக்காதீங்க. அந்த காசை வச்சுக்கோங்க.
ஆ சரி.
வச்சுட்டு நீங்கள் உங்களோட செலவுக்கு பார்த்துக்குங்க.
ம் சரிம்மா.
என்ன ஏதுன்னு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரி.
பத்திரமா வச்சுக்கோங்க, போதும்.
ம் சரிடா.
சரிங்க பாட்டி, நான் போயிட்டு வரட்டுமா?
என்ன ஒன்று இல்லைன்னா ஆள் இல்லைன்னா ஒரு சமையலாக நாஷ்டா வாங்கி கொடுக்குறதுக்கு, ஒரு காப்பி வாங்கி கொடுக்குறதுக்கு, அதுதான் எனக்கு செலவுக்கு துட்டு.
ஆ அதான் கூட.
ஆ அதுலேயும் வீட்டு வாடகை இவங்க கொடுக்குறாங்க அம்மா.
ஆ ம் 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 ம்
நம்ம சும்மா தர முடியுமா? அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாய் வாங்கினா நான் அவங்க என்ன கேட்குறதே இல்லை.
ம் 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 ம்
நான் வாங்கின மனம் தாளுமா, எப்படி எனக்கு மனசு நல்லா இருக்குமா விட்டுறதுக்கு? அதை வாங்கி கொடுத்துறது தான் நான்.
ம் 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 ம்.
வேறு என்ன பண்ணுறது? இது செலவுக்கு தான்.
சரி விடுங்க, இதுக்கப்புறம் நம்ம உதவி பண்ணலாம், கொடுத்துடலாம். சரிங்களா?
சரிடா சரிப்பா.
நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு எதுவும் இது பண்ணிக்காதீங்க. எனக்கு எதாக இருந்தாலும் டக்குன்னு ஒரு ஃபோன் அடிங்க.
சரியப்பா.
நான் இங்கேருந்து என்ன ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறேன்.
ம் சரி செல்லம்.
நான் வந்துடுவேன். அந்த பக்கம் இல்லை, நத்தமேடு.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அது உள்ளே அது ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போனோம், அங்கே தான் இருக்கிறேன்.
ஆ
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. டெய்லி வில்லிவாக்கம் போயிட்டு தான் வந்துன்னு இருக்கோம். இப்போ கொஞ்சம் வேலையால் நான் போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கேன்.
ம்
நீங்கள் எதனாலும் ஐயோ எப்படி கஷ்டப்படுத்துறது எப்படி கூப்பிட்றதுன்னெலாம் யோசிக்காதீங்க.
ம்
ஃபோனை போடுங்க, நான் அடுத்த செகண்ட் யாராவது வந்து நிற்போம்.
ஆமாம். ம் ஆ சரி அம்மா.
சரிங்களா?
ஆ சரிடா.
நீங்கள் என் கூட வந்துடுறதுனாலும் எப்போனாலும் சொல்லுங்கள், வந்துடலாம்.
சரி. ஆ சரி.
சரிங்களா?
ஆ சரிம்மா.
அதெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்.
ஏம்மா, நீ சொன்னது எனக்கு இப்போது இவ்வளோ நாள் இல்லாத அப்படியே புத்துணர்ச்சி பட்ட மாதிரி இருக்குது.
அதுதான் நீங்கள் நல்லா இருங்க பாட்டி.
என்ன எங்கே எங்கே இருக்கிறது, எங்கே போகிறதுன்னு ஒரு பிரச்சனை.
எனக்கு நான் இத்தனை நாள் வராமல் இருந்ததே வந்துட்டு எனக்கு சரியாக என்னன்னு பேச தெரியாது.
ஆமாம். ம்.
எனக்கு அழ மட்டும்தான் தெரியும், எனக்கு வேறு எதுவுமே இது பண்ண தெரியாது பாட்டி.
எழாதடா. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ஏன்டா அழணும்?
அதனால தான் நான் சரி கொஞ்சம் எதிர் வீட்டில் வேற ஒரு பொண்ணு இறந்துச்சின்னு சொன்னல, நான் அதுலேருந்தே இன்னும் வெளியே வரல.
ஏன்டா அம்மா? ஆமாம் ஆமாம். ம்.
எனக்கு அதுவே ரொம்ப இதாக இருந்ததா, சரி அதில் இதுவும் சேர்ந்து எனக்கு அதுதான் பாட்டி.
அதெல்லாம் நினைக்கக்கூடாதம்மா. அதெல்லாம் நினைக்கக்கூடாதுடா. என்ன பண்ணுறது?
எனக்கு அது ரொம்ப நாள் ஆகும் வெளியே வர்றதுக்கு, ஏன்னா பேசவே வராது எனக்கு.
ஆமாம் ஆமாம். ம்
சரி அதனால தான் கொஞ்சம் மனசுலாம் சரியானதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணி நீங்களும் கொஞ்சம் சரியாயிடுவீங்க.
ம்.
இல்லைன்னா அந்த டைமில் எனக்கு உங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆமாப்பா. ஐயோ,
அதனால தான் சரி நீங்களும் கொஞ்சம் சரியாகி வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாம் வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் போனேன்.
நிம்மதி இல்லை.
இந்த வாங்கினேன், அதை கொண்டு வந்துட்டேன்.
ம் சரிடா, ரொம்ப நன்றி அம்மா. ஆண்டவன் நீங்கள் எல்லாம் நல்ல நல்ல நற்குணங்களும் பொருந்தி நல்ல மலருமா. நற்குணம் பொருந்தி நல்ல மலரு.
ஏதோ ஒன்று பாட்டி, இருக்கிற வரைக்கும் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக இப்படியே வாழ்ந்துட்டு போனோம், அவ்வளோதான் நம்மளுக்கு.
ம் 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 ஆமாப்பா.
இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
நல்லபடியாக உங்களை மாதிரி ஆட்களுக்கு செஞ்சுட்டு போகணும்.
ம் சரிடா.
என்னம்மா பாட்டி, யாரோ ஒரு சின்ன பொண்ணு வந்திருக்கா பாருங்க.
சரி. அது பொண்ணு, அது பக்கத்து வீட்டு பொண்ணு. சரி. ஐயோ.
இருக்காதீங்க, விட்டு தள்ளுங்க, பார்த்துக்கலாம்.
ம். திருமுல் வாயில இருந்து தான் அஞ்சு கிலோ அரிசி கொடுக்குறோம், அப்புறம் மளிகை சாமான் கூட எவ்வளோ கெஞ்சி கேட்டேன்.
ம் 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 ம்.
ஃபோன் நம்பர் கொடுக்குது, கெஞ்சி கேட்டேன்.
நீங்கள் ஏன் அவங்களெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஆ ம்.
நீங்கள் நான் தான் கொடுக்குறேனே, என்னை கேட்க வேண்டியதானே ஒரு வார்த்தை.
ஏம்மா, நான் உங்கள் கையில் நான் நீ என்ன கூட சொல்லு, உங்களை பார்த்தாவே எனக்கு பரிதாபமாக தெரியும். அது எப்படி தொண்டு நிறுவனம் நடக்குது, இப்படி யாருமே எல்லாரும் இப்படி இருக்கிறாங்களே வாடி வதங்கின்னு அப்படின்னு தாம்மா நான் கேட்கல. நான் சத்தியமாக சொல்கிறேன், அப்படி நினச்சின்னு தான் கேட்கல.
ம் ம் ம்
என்ன இப்படி இருக்கிறாங்களே, ஏன் மனசுல இவங்களுக்கு சந்தோஷமே இல்லை?
ம்
கண்ணு தெரியல கூட எனக்கு நல்லாவே தெரியும். இது உண்மை தானேன்னு கேட்டேன் அவரை.
ம் ம்
ஆமாடி, குழந்தைங்கள்லாம் வாடி வதங்கினுக்குது, என்னவோ மாதிரி இருக்குது அப்படின்னாரு.
ம்
அப் அதுக்காக தான் நீ என்ன கூட சொல்லு, அதுக்காக தான்மா நான் கேட்கல.
ம் ம்
அவங்க எப்படி நிலைமை, அவங்க நிலைமை எப்படி இருக்குதோ ஏதாக்குதோ நம்ம கேட்டு வருத்தப்பட்டு கூடாது. இப்பேற்பட்ட மன சஞ்சலம் அடிக்கக்கூடாதுன்னு இல்லை, நம்ம கேட்டு கொடுக்க முடியலையே அப்படின்னு அதுக்காக தான்மா கேட்கல.
ம் ம் ம்.
நீ இவ்வளோ சொல்லுவ.
அப்படிலாம் இல்லை பாட்டி. இங்கே பாருங்களேன், சாப்பாடு கொடுக்குறோமோ கொடுக்க முடியாத போதோ, ஆனால் ஒரு உதவின்னு கேட்டால் யாராவது ஒருத்தர் மூலியமாக நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சி அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ம் ம். ஆமாப்பா ஆமாப்பா.
நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவோம். நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட இருக்குது இல்லைன்னுலாம் நீங்கள் நினைக்காதீங்க.
ஆமாண்டா. ம். ஐயோ, நான் அப்படி தான் நினச்சின்னு ஃபோன் பண்ணல.
ம்
ஐயோ பாவம், எனக்கு என்னவோ அந்த கனி பொண்ணு இது இதுவும் வாடி வணங்கின்னு இருந்தது. மனசுக்கு அப்படியே பெரிய கவலையாக இருந்துச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சு பாட்டி. எங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் சரியாகி நாங்கள் ஆமா,
ஒரு முறை பார்த்தா தாத்தா சொன்னாரு. அர்ச்சனா கூட ரொம்ப நிம்மதியா இல்லை, என்னவோ கவலையா இருக்குதுன்னாரு.
எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாம் போகுது, பார்த்துக்கலாம்.
தர்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா, சத்தியம் உண்மையாக இருந்துச்சுன்னா, சத்தியம் எப்போ என் புள்ள போட்டான்னு அப்பவே நம்பி போட்டுட்டேன். அவன் தான்மா என்ன எங்கேயும் போவானானுவான், எங்கேயும் போவாது.
மூணு பசங்களா பாட்டி?
ஒன்னே ஒரு ஒரே ஒரு பையன் தான் எனக்கு.
அப்படியா?
ஒரே ஒரு அவரும் அவன் தான் போயிட்டான், தூக்கு போட்டு செத்துக்கிட்டான் அந்த வீட்டுல.
அவரும் இறந்துட்டாரு.
அவன் சொல்லுவான், எங்கேயும் போகாதீங்கம்மா, என் உயிர் இருந்து என் உயிரை விட்டுற மாதிரி இருக்குமானுவான். டே நாங்கள் கண் தெரியாதவங்க, உனக்கு என்னடா வந்ததுன்னா, கண் தெரியாதவங்க கால் இல்லாதவங்க அதெல்லாம் கணக்கு இல்லைம்மா, நான் உயிராக இருக்கும்போது நீங்கள் போகாதீங்கம்மா போகாதீங்கம்மா, ஒரே போராட்டம் பண்ணுவான். நீ ஒன்றா வராத என் வீட்டாண்டு போடா அப்படின்னு சொல்லிவிடுவேன் நான். அப்பேற்பட்டவன் இல்லாத போயிட்டு எனக்கு பெரிய இதுவாக இருக்குது. எங்கேயும் கூட வரமாட்டான், கூட நீங்கள் போகிறதுனே நான் உங்க கூடவே வரமாட்டேமாம்மா, நீ போகாதீங்கம்மா எங்கேயும், ஒரே கட்டுப்பாடு படுத்துவாம்மா. பயின்ட்டு அடிப்பான், பூ அழகழகாக வரிவான், பெரும் பேர் அவனுக்கு. அவங்க அவன் பயின்ட்டு அடிச்சவங்க கூட பார்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா கொடுத்தாரு. இந்த பையன் அவ்வளோ நல்லவன் அப்படின்னு அப்படியெல்லாம் இருந்தால் என்னை விட்டு எல்லாரும் விட்டு சரிடா நீ ஆண்டவனே தெய்வமே வந்து சொன்னவன். நான் திருவள்ளூர் தான் நம்ம நீ நிஜமாவே நீ வாசிக்கு பேச்சு வந்து சொன்ன மாதிரியே இருக்குது. போ.
சரிங்க பாட்டி, உங்களோட நம்பிக்கை எதுவோ நீங்கள் அதுவே அதுவாகவே நினைங்க, ஒன்றும் இது இல்லை. நீங்கள் தயங்காமல் இந்த ரொம்ப ஒரு மாதிரி மனசு இருக்காமல் நார்மலாக இருங்க. உங்களுக்கு செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம், சரிங்களா? நீங்கள் சந்தோஷமாக மூணு வேளை சாப்பிட்டுட்டு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணிட்டு நிம்மதியாக இருந்தீங்கனாலே போதும் எங்களுக்கு.
சந்தோஷம். எனக்கு மனமெல்லாம் பெரிய
பாட்டி பார்த்துக்கிறியா கொஞ்சம்? பக்கத்து வீட்டில் இருக்கீங்களா?
சொல்ல சொல்ல அவங்க கூட பாட்டி போய் பார்த்துக்க, பாட்டி சொல்லும்.
சரி சரி சரி.
இப்போதான் வந்தேன் வீட்டுக்கு நான். பழக்கம் அவ்வளோ இல்லை.
ம் அதான் நீங்கள் அந்த வீட்டில் தானே இருந்தீங்க, அது தெரியும் அந்த வீடு எனக்கு.
சரி, சரி, நான் ரெண்டு நாள் இருக்கிறேன்.
சரிங்க பாட்டி. வாங்க வாங்க வாங்க, எப்போ வரீங்களோ வந்து இருங்க.
சரிடா.
சரிங்க பாட்டி.
வந்து சொல்லு. உங்க அம்மா நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்காங்க பாட்டி.
கனி பொண்ணு நல்லா இருக்குதா?
ஆ கனி பவித்ரா ரெண்டு. பவித்ரா ஆமா.
அது எங்க வீட்டுல இருக்குது கனி பொண்ணு, அது மாதிரியே இருக்குது. அதனால அந்த பொண்ணு பேரே வரும் எனக்கு கனி.
சரி சரி சரி.
சரிடா செல்லா.
சரிங்க பாட்டி.
ஆ சரி அப்பா ரொம்ப நன்றி அப்பா.
சரி.